நிஷாவுக்கு ஒரு ஒரு பத்து வாழைத்தண்டு கிடச்சிருச்சு.
பத்து வாழைத்தண்டுல நாலஞ்சு வாழைத்தண்டு, நாலு நாலு வாழைத்தாறு விட்டுருந்துச்சு. நாலு வாழைத்தாறு,
நாலு பூவு, வாழைத்தண்டு, வாழைத்தாறு எல்லாமே கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள், வாழைத்தாறு அங்கே இருக்குது. ஓகே நிஷா, ஆ பேக்கிங் ஓகே.
வாழைப்பூலாம் வந்து என்ன ரெசிபி செய்யலாம்னு கமெண்ட்ல.
இது சட்டை அழுக்காயிருச்சுடி,
கரை ஆயிடுச்சு. ட்ரௌசர்லாம் பாரு, இப்போ போட்ட ட்ரெஸ்ஸு மாதிரியா இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணுறது? வாழைப்பூவில் என்ன ரெசிபி செய்யலாம்னு சொல்லுங்கள். வாழைத்தண்டில் என்ன ரெசிபி செய்யலாம்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை செஞ்சிருவோம். என்ன நிஷா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா, பெரிய வாழைத்தார் விட்ருக்கு நம்ம வீட்டில். அதை வெட்டி நிஷா திருச்சிக்கு நாளைக்கு போகிறா. திருச்சிக்கு நாளைக்கு போகல எடுத்துகிட்டு போக போகிறா. அவங்க அத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறா. பாருங்கள் எவ்வளோ பெரிய வாழைத்தாருன்னு இப்போ பார்ப்போம் வாங்க.
இது கொட்டாயில சாயிற மாதிரி இருக்கு, இதாயிடும்.
சரியா?
அதுக்காக சரி வெட்டிடலாம் அப்படின்னு.
ஆ வீட்டு மேலே செஞ்சிடும். அதுக்காக வெட்டலை, நம்ம திருச்சி கொண்டு போகிறதுக்காக வெட்டுறோம்.
அதுக்கும் வெட்டுறோம், கொட்டாய் மேலேயும் சாஞ்சிரும், அதுக்கும் வெட்டுறோம்.
வெட்டா நிஷா?
அங்கிட்டு போய் வெட்டணும்.
எங்கிட்ட
ஆ அங்கிட்டு ஏய் இங்கிட்டு வெட்டாத, அந்த பக்கத்து வெட்டு.
அந்த பக்கெட்டை வெட்டினோம்னா அங்கிட்டு சார், எந்த பக்கெட்டு
அப்ப இங்கிட்டு வெட்டு. வெட்டு
என்னடி மாட்டிக்கு தருவா?
செல்வா, அங்கிட்டு தான் செல்வா சாயுது, இங்கிட்டு சாய மாட்டேங்குது செல்வா.
அங்கிட்டு தான் சாய் கொட்டாய் மேலே விழுந்துச்சுன்னா
ஏய் செல்வா, நீ எனக்கு பயமா இருக்கு, என்னால முடியல.
பண்ணி வெட்ட நான் இழுக்கிறேன். பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணுறேன்.
ஏய் இல்ல இல்ல இல்ல
உர்றி அப்படி உர்றி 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 உர்றி
விட்டா சாயுதுன்னு சொல்றேன்ல. நான்
கம்பேட்ரி முதல்ல கம்பு கம்பு அப்புறம் எப்படி இருக்கு கம்பேட்ரி. உங்கள் அத்தையை வேணா வர சொல்லுங்க சார்.
வர சொல்லுங்கிறாத, ஏன்னா லவ்ரா போடா.
அம்மா இதை வந்து புரியுமா?
வெட்டவா?
கொட்டாய் மேலே விழுந்துச்சுன்னா அப்புறம் ஆ வெட்ட நிஷா வந்துட்டு சொன்னேன்.
அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்ல வெட்டுடின்னா நான் வெட்டுனா முடிஞ்சு போச்சு.
ஆ
சரி
எங்கிட்ட அங்கிட்டா வெட்டுவாங்க லூசு.
சரி விடு. என்ன கொத்தாமரை எப்படி இருந்தாலும்
ரைட்.
அதை சார
எடு, அருவா எடு. நீ வளல வளர்ந்துக்கிட்டு நிக்கிற.
என்ன செய்யணும்?
வாழைத்தார எடு, மரத்தை வெட்டி விடாங்க, இழுத்துட்டு போற. நானும்
அதை கொண்டு போய் வச்சு வீடியோ எடுக்கிறதுன்னு எடுக்கு.
வீடியோ எடுக்கணுமா?
வீடியோ எடுக்கணுமாமா? வீடியோ எடுத்துரும். சரி அத்தை, அத தூக்கிட்டு போமா.
உங்களுக்கு
ஏன் அந்த பூ அவ்வளவுதான், அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன்
ஏன்
உங்களுக்கு பொரியலுக்கா
நான் பொறிச்சுக்கணும்.
ஏன் கொண்டு போய் பெரிய மனுக்கு
வடை வடை தட்டி தரேன்.
வடை தட்டுங்க.
சரி எடுங்க, வெட்டுங்க.
நம்மளுக்கு வேண்டாம், எடுத்து.
இது இது இதோட முத வெட்டு, இது இழுத்துட்டு போறோம், அப்புறம் அதை வெட்டு. நீ போடி உள்ள உட்காந்து தோசை தின்னடி போய்.
சரியான வாழமா.
சரியான மரம், சரியான மரம்.
ஆ ஆ
அப்போ வச்சு தருவோம்.
புடிங்க அத்தை.
வாழை தண்டு எடுத்தாம்மா, வாழை தண்டு எடுத்து தர்றேன், கொண்டு போய் கொடு. சூப்பர் தண்டு. சரியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு எடுத்துக்கிட்டு இருக்கா அனிசா. பல்காக படாச்சு. வாழைத்தார் எங்கே எடுத்துகிட்டு போயிட்டீங்களா எல்லாம்? அதெல்லாம் அப்பப்போ பார்சல் கொரியர் தான், உடனே வெட்டினோன்னா கொரியர் ஆயிரும்.
அந்த அங்க அங்க வெளிய வெளியே திண்ணையில வச்சிருக்காங்க.
உரிச்சிட்டு இதில் வாழைத்தண்டு எடுத்தோம்னா அது அடித்தண்டு நல்லாயிருக்கும், முனி தண்டு தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்தா இந்தாப்புல நல்லா ஃப்ரெஷ்ஷானது. எப்படி மார்க்கெட்டில் விற்கிறதெல்லாம் நாலு நாள் அஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்தது, இதெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Okay friends, bye bye bye. என்ன?
பாய்.
ஆ.